பெரிய ஃபங்க்ஷனுக்கு போற மாதிரி போய் அழப்பிட்டு வந்திருக்கிற, கேட்டா ஸ்டெடிக்கு போனேன்ற.
ஐயோ அக்கா பாவம், அம்மா வச்சு செய்றாங்கப்பா. அம்மா அக்கா என்ன பொய்யாமா சொல்லுவா? இவ்வளோ நாள் அவ பாட்டுக்கு தானே வீட்ல இருந்து படிச்சா. இன்னைக்கு ஏதோ அவளுக்கு பெரிய கஷ்டமா இருக்குன்னு போயிருக்கா. அதுக்கு எதுக்குமா இப்படி பேசுறீங்க? அப்படிலாம் இல்லம்மா, நீ சும்மா புடிச்சு வச்சு என்னமோ குற்றவாளி நின்னு கேள்வி கேட்கற மாதிரி கேட்காதம்மா. அக்கா நீ வாக்கா, நம்ம உள்ள போவோம். நம்ம தங்கச்சியே நம்ம மேல பாசமா இருந்து நம்ம அம்மாட்ட இருந்து காப்பாத்திட்டா. ஆனா அம்மாவும் நம்ம நல்லதுக்கு தானே சொல்றாங்க, நம்ம ஏன் இப்படி இருக்கோம்னு தெரியலையே.
அப்படியே அக்காவும் தங்கச்சி ஒன்று சேர்ந்துக்குவீங்கடி, ஏதாவது ஒன்று சொல்லிட்டேனா? இன்னொரு தடவை இந்த மாதிரி பார்த்தேன்னா அவ்வளோதான். ஹலோ மாயாக்கண்ணே, என்ன பண்ற? நானே உங்ககிட்ட பேசணும்னு இருந்தேன்ப்பா. நல்லா இருக்கேடி தங்கம். ஏ தங்கம், எதுக்கு கண்ணு அழுகுறீங்க நீங்க? என்ன நடந்துச்சு? அம்மா, நாங்க சந்தோஷமா இருந்தாலே இந்த மாமியாக்காரிக்கு பிடிக்கவே மாட்டேங்குதுமா. எப்ப பார்த்தாலும் திட்டிக்கிட்டே இருக்காங்கம்மா. எடி அவளுக்கு எப்படி கொழுப்பு பத்தியா? என் புள்ள மகாராணி மாதிரி இருந்த புள்ளைய போனா போகுதுன்னு இந்த பிச்சைக்கார பையலுக்கு கட்டி கொடுத்தேன். அது எதனால? நீ ஆசைப்பட்டியன்றதுக்காண்டி. அவ இந்த ஆட்டம் ஆடுறாளா? அவன் மேல குழவி கள்ளத்துக்கு மண்டையை போட்டு கொல்லுடி. அவ எதுக்கு இருக்கா? எம்மா, அந்த பொம்பளை பேசையில எனக்கு அப்படிதாம்மா வரும், எதையாவது எடுத்து போட்டு தலையிலேயே போட்டு கொண்டுடலாமான்னு. ஆனா என் புருஷன் இருக்கானே, என் பக்கமும் இருக்க மாட்டேன், உங்க அம்மா பக்கட்டும் இருக்க மாட்டேன், ரெண்டு பக்கட்டும் நடுவுல இருந்துக்கிட்டு என் உசுரை வாங்குவேம்மா. எம்மா நீ எதுக்குமா அழுகிற? உன்னை அழுகிறதுக்கு அம்மா பெற்று வச்சிருக்கேன். நீ அப்படியா ஒன்றும் கஷ்டப்பட்டு இருக்க வேணாம், விறு விறுன்னு அம்மா வீட்டுக்கு வா, உன்னை நான் ராசாத்தி மாதிரி பாத்துக்கிறேன். அவள்லாம் ஒரு ஆளுன்னு அவ வீட்டில் உட்காந்துருக்க. உங்க அப்பன் தான் தங்கச்சி தங்கச்சி உயிரை விட்டுட்டு கிடக்கேன். அதுக்காக இவளை சேரின்னு நீயும் ஆசைப்படுறேன்னு கட்டி வச்சா நீ ஒன்றும் அப்படி ஒன்றும் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீ இங்கே வந்துரு, உன் புருஷன் நம்ம வீட்டோட மாப்பிள்ளையா இருந்தா இருக்கட்டும், இல்லாட்டி அவன் கிடக்கட்டும், நீ வா.
அம்மா நான் என்னத்த சொல்ல, நான் தான் கூப்பிட்டு கூப்பிட்டு தானே பார்க்குறேன். எங்கள் அம்மா வீட்டில் நல்லா வசதியாக இருக்கும், நம்ம வாட்டுக்கு சாப்பிட்டுட்டு நல்லா எங்கே போகணுமோ போய் ஊர் சுற்றிட்டு வரலாம், எங்கள் அம்மா எதுவுமே சொல்ல மாட்டாங்க வா அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் வர முடியாது, எங்கள் அம்மாவையும் என் தங்கச்சியும் விட்டுட்டு வரமாட்டேன்னு சொல்கிறாருமா. அப்போ நான் என்னம்மா பண்ணுறது? பெரிய அம்மாவை கண்டவர், இவருக்கு மட்டும் நல்ல அம்மா வச்சிருந்துச்சுன்னா அவளால் பிடிக்கவே முடியாதும்மா. எப்படி தான் இந்த ஆளை கூட்டிகிட்டு வர்றதுனே தெரியலை. அடியே சிரிக்கி மாவ சிரிக்கி, இங்க பாருடி, ஆத்தாளும் அவளும் என் குடும்பத்தையே பிரிக்க பார்க்குறீங்களா? அத்தை, இதுதான் உங்களோட பழக்கமா? யாராவது தனியாக உட்காந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கும்போது ஒட்டு கேட்குறதுலாம் இது நல்ல பழக்கம்னு நினைக்கிறீங்களா? அப்படி போடி என் சக்கைண்டானா, அப்படி சொல்றியா ராசாத்தி? இப்போதாண்டி நீ என் மவ, பதிலுக்கு பதில் கொடுக்கணும் முடியும் அவளுக்குலாம். அப்புறம் சொல்லு, நான் உன் மவனை பிரித்து காமிக்கிறேன், பிரித்து காமிக்கலாட்டி என் பேரை மாற்றிக்கிறேன்னு சொல்லு.
எண்ணி ஒரு மாசத்துல உன் மகனை பிரிச்சு எங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போகலைன்னு வச்சுக்கோ, என் பேரை மாத்திக்கிறேன்.
ஆ, உன் பேரை மாத்தி என்ன செய்ய? நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுடி, நீ ஓடியே போயிடணும். என் மாவே ஒரு மாதம் கழிச்சு நான் உன் கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்னா நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. ஒழுங்கு மரியாதையா ஓடி போயிரு. அண்ணே மகளாச்சேன்னு நானும் பொறுமையா போனா நீ ரொம்ப தலை மேல ஏறி உக்காந்து மிளகா அரைக்கிறியா? மிளகா ஒரு ஒருத்தி வீட்டில் போய் பாரு, மருமகளுக்கு என்னென்ன பண்றாளுன்னு. உனக்கு நான் துணி முதற்கொண்டு துவைச்சு போட்டுக்கிட்டு இருக்கையில உனக்கு நக்கலு நையாண்டி இதுல போன்ல வேலை புரணி. உன்னையெல்லாம் வீட்டில் இப்பயே வச்சிருக்க கூடாதுடி, அடிச்சு பத்தி விட்டுறணும். என் அண்ணன் முகத்துக்காண்டி பார்க்குறேன், மரியாதையா இருந்து என் வீட்டில் ஒழுக்கமா இருந்து காலம் தள்ளுறனா தள்ளு. ஆத்தாள மாதிரி அடங்கா பிடாரித்தனம் பண்ணிக்கிட்டு திரிஞ்ச உன்னைய அடக்கி ஒடுக்கி உன் ஆத்தா வீட்டுக்கு தான் பத்தி விடுத்துக்கோ.
அடியே, அவ பேசுறத வாயை பார்த்துக்கிட்டு இருக்காதடி, அவ வாயை உடைச்சு விடுடி. என்னதான் நீ எனக்கு போய் மகளா பிறந்திருக்கீங்க, வாயை உடைச்சு விட்டு அடுத்து பேசவே கூடாது. அவ நீ என்ன சொல்றது நானே போயிருவேன் அப்படின்னு சொல்லுவாளா? வாய் பார்த்துக்கிட்டு இருக்கா வாய். ம் சரிம்மா சரிம்மா.
ஏண்டி உங்க ஆத்தாக்காரி இன்னும் போன் லைன்ல தான் இருக்காளா? ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான்னு என்னைய சொன்னியே, உங்க ஆத்தாக்காரி இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா? நம்ம ரெண்டு பேர் பேசுறத ஒட்டு கேட்டு உனக்கு தகவல் சொல்றாளா? எங்க அண்ணனை சொல்லணும், பொண்டாட்டிய நாலு அற அறையிறமா அவ சொல்றதுக்கெல்லாம் ஆடுறதுனாலதான் இப்படி ஆடுறா. அவளை இரு, நான் ஊருக்கு போய் பேசிக்கிறேன். ஒன்றும் சரியில்லை, ஒழுங்கு மரியாதை ஓடி போயிருங்க. ஒழுக்கமா இந்த வீட்டில் இருந்தா இரு, இல்லாட்டி உங்க ஆத்தா வீட்டுக்கு நடைய கட்டிரு.
தேவையில்லாம எங்க அம்மாவை இழுக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. உங்க மகளுக்கு நீங்க சொல்ல மாட்டீங்களோ, அது மாதிரி எங்க அம்மா எனக்கு தான் சொல்லுவாங்க. இது எதுக்கு தேவையில்லாம எங்க அம்மாவை இழுக்கிறீங்க? என் புருஷன் என்னைய போன்னு சொல்லட்டும், நான் போறேன். நான் என் புருஷனை கூப்பிடாம போக மாட்டேன் இந்த வீட்டை விட்டு. அம்மா நீ போனை வையும்.
அதையும் பார்த்துருவோம்.
என்னப்பா பிரேமு, வெளியில போய் சுத்திட்டு வந்துட்டியாயா? சரி சரி, அங்கே டைனிங் டேபிளில் சாப்பாடு வச்சுக்கேன், போய் சாப்பிடு. ஏட்டி சரோசா, என்ன உன் அவனை கொஞ்சிக்கிட்டு இருக்க? கொஞ்சிக்கிட்டு அவனை என்னன்னு கேட்பாளா? என்னடா ஊர் சுத்திட்டு வந்திருக்கேன்னு என்னமோ எப்பா போய் சாப்பிடுப்பான்னு கொஞ்சிக்கிட்டு இருக்கா. அப்புறம் உன் புள்ள உருப்படு மாடி, அவனை என்னன்னு அரட்டுறியா?
ஏம்மா நீ வேறம்மா, அவன்கிட்ட என்னடா இவ்வளோ நேரம்னு கேள்வி கேட்டோன்னா அப்புறம் அவன் இதையும் ஜாக்குன்னு மூஞ்சியை தூக்கிட்டு விருட்டுன்னு உள்ளே போயிடுவான். அப்புறம் நம்ம காவியாவை காலேஜுக்கு கூட்டிட்டு போறதை பத்தி பேச முடியாது. எல்லாம் காரியமாத்தே இருப்பேன். உன் வேலையை பார்த்துக்கிட்டு சும்மா கேடா, காரியத்தை கெடுத்து விட்றாத. அப்படியாடி, என் மாவ நல்ல காரியமாத்தான் இருக்கா. சரி சரி, எப்படியாவது என் பேத்திய அவ கூட்டு போனா சரிதே.
அம்மா என்னம்மா என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்க? அதுக்குள்ள பாட்டி உங்ககிட்ட என்ன மந்திரம் ஓதுச்சு?
வாய் பூஸ்ட் பூஸ்ட்னு கேக்குதே. சரி போய் சாப்பிட்டுருவோம் அந்த பூஸ்டை தான். ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தோம், பூஸ்ட் அள்ளி வாயில போட்டு அதை அப்படியே கையில டேஸ்டே வேற லெவல் தான். அதனால இப்ப பூஸ்ட் தின்னணும்னு நம்மளுக்கு தோணுது, போய் தின்றுவோம். என்ன பூஸ்ட் டப்பா இங்கே தானே இருக்கும், அதுக்குள்ள எந்த இடத்துல எடுத்து வச்சிருக்காங்கன்னு தெரியல. சரி இந்த செல்ஃப்ல தான் இருக்கும், எடுத்து பார்ப்போம். ஐ பூஸ்ட் இங்க இருக்கியா? ஐயோ பூஸ்ட்னா பூஸ்ட் தான்ப்பா. எடுத்து வாயில டபக்குன்னு கொட்ட வேண்டியதான், யாரும் வரங்களையும். ஞம், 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 ஞம். ஆ, வாயில எரியுதே, கப்ப கப்பன்னு அச்சச்சோ, அச்சச்சோ. என்னடா அது பூஸ்ட் எரியுமா? இது எந்த கடையில வாங்குன பூஸ்ட்? இப்படி வாயில எரியுதே. ஆ, சோ, சோ, சோ.
ஏடி காலையிலேயே என்னடி புடவைய போட்டுக்கிட்டு இருக்க? என்னாச்சு? கிச்சனுக்குள்ள இருந்து என்ன வேலை பார்த்துட்டு இருக்க?
ஐயோ இந்த கிழவி வேற வந்துருச்சே, போச்சு. தெரிஞ்சா அவ்வளவுதான். டமாரம் இன்னும் தேவையில்லை. இது வாயை வச்சு டமாரத்தை கொட்டி விட்டு அம்மாட்ட அடியில விட்டுரும்.